அனைவருக்கும் காலை வணக்கம். லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். வாங்கண்ணா, நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலையில் டிஃபன்லாம் ஆச்சாண்ணா? பிரின்ஸ் அண்ணா சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் நன்றாக இருக்கிறேன் சகோதரர். இரவு ரோந்து பணியிலிருந்து ரூம் போயிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நன்றாக இருக்கிறேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் நன்றாக இருக்கேன். கம்பெனி கிளம்பி ரெடியாக இருக்கேன். சரி, ஒரு சின்ன லைவ் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். உங்கள் வீடியோஸுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், பாருங்கள். லைவில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இனிமேல் தான் சமையல் செய்ய வேண்டும் சகோதரர். நன்றி நன்றி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. இனி தான் சமைக்கணும். அப்போ என் இனமா நீங்கள்? நாங்களும் சமைச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே தான் சகோதரரே. ஆமாம், லைவில் சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க சேட் பண்ணுங்க, பேசுவோம். ஆனால் நீங்கள் எந்த ஊருண்ணா?
பிரின்ஸ் அண்ணா, நீங்கள் எந்த ஊர்? இனிய காலை வணக்கம் தம்பி. வேலைக்கு கிளம்பியாச்சா? சாப்பிட்டாச்சா? லைக் போட்டாச்சு. இனிய காலை வணக்கம் அக்கா, சுசீலா அக்கா. கிளம்பிட்டேன், இனிமே தான் சாப்பிட்ணும். Thank you so மச்க்கா like போட்டது. நான் கேரளா குமுளி, வேலை செய்யணும், வயநாடு வனத்துறை. ஓ, ஓகே ஓகே. குமுளி தமிழ்நாட்டில் தானே இருக்குது, அது கேரளாவா? கேரளா பார்டர். வயநாடு வனத்துறை. ஓ. சௌமி ஹாய். சாப்பிட்டீங்களா சௌமி? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணா. தமிழில் வணக்கம் சௌமி. பசங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? குமுளி வண்டி பெரியார். ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிடல அண்ணா. மூத்த மகன் ஸ்கூலுக்கு போயிட்டான் அண்ணா. Okay okay okay. நான் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும்.
ஹலோ குமரி பையன் வாங்க. ஸ்ரீநிதி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலேஜ் கிளம்பியாச்சா? காலையில் சாப்பிட்டீங்களா? ஹலோ குமரி பையன், பெயர் மறந்துருச்சு தானே? காலை வணக்கம் அபிஜங் கவிதா. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சகோதர்? நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன். இந்த துணியெல்லாம் நெய்கிற வீவிங் மில்லில் வந்து மேனேஜராக இருக்கேன். ஆப்பம் சட்னி சூப்பர் சூப்பர். ரமேஷ், ஆ ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. Today college leave. பேசாம காலேஜாவது படிச்சிருக்கலாம் போல இருக்கு. காலேஜெல்லாம் லீவ் விட்ருக்காங்க. மழையினால லீவா?
என்ன செவ்வாய் புதுசாக சொல்லிடுவாங்க.
மன்னிக்கவும், நாம் மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே ஓகே, பிறகு காணோம்.
லைட்டை போடு, தெரியல.
Thank you so much Anna. Daily live வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன்.
இங்கேயே வந்துடும். ட்ரெஸ் எடுத்து போடுறது.
நீங்கள் லைவ் போட்டால் சொல்லுங்கள், நானும் வரேன். ஆயிக்கொட்டைன்னு மலையாளத்தில் போட்டிருக்கேன் அண்ணா.
டவுசர் கொலைட்டு இருக்கிறான் அப்படி இருக்கு. குஞ்சு எரியுதுப்பா, குஞ்சு எரியுதுப்பா,
ஓ, அதை அவர் போட்டால் சொல்கிறீங்களா? Okay okay okay. Chennai ரொம்ப ரெயின் கண்டினியூவா. ஓ சூப்பர்.
தெரியுதுப்பா, பூ தெரிஞ்சிச்சு கண்ணு.
அதனால காலேஜ் லீவ் விட்டாங்க. நீங்கள் ஜாலியாக வீட்டில் இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பாப்பா எங்க? பாப்பா எங்க? ட்ரெஸ் போட்டு, ட்ரெஸ் போட்டு. இருக்கு இருக்கு, போட்டு போட்டு.
உன்னை போல் அழகி யாரும் பிறக்கவில்லை. இனிமேல் பிறந்தாலும் உன்னை போல் அழகாய் பிறக்கப் போவதில்லை.
வெளியே அப்பா கூட.
அழகே பேரழகே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், புகழ் வணக்கம். யாருக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்தும்? வாங்க ஜான்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். ஓ அபி அண்ணாவையா? சாரி சாரி, நான் என்னன்னு நினச்சேன். எப்போ ப்ளூ சட்டை சேனல் 2 எப்போ கொடுப்ப? எப்போ ப்ளூ சட்டை சேனல் 2? நான் எதையும் 2 கொடுக்குறதா இல்லை. இந்த ப்ளூ சட்டை சேனலா?
எனக்கு குமரி பையன் சேனல் தானே. சௌமியா வந்து ஜான்சி குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. யாருக்கு கவிதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாவை பார்த்து கேட்குறாங்க. பிறந்த நாள் யாருக்கு? சில்க் சுமிதாவுக்கா? வெரி குட் மார்னிங் சௌமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி சகோதரரே. I am coming every day. Okay, thank you so much, thank you so மச்ண்ணா. உங்களைத்தான் கேட்டேன் அண்ணா. நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் ஜான்சி. தங்கச்சி வணக்கம். ஆந்திராவில் மழையா? ஹாய் தம்பி, குட் மார்னிங், லைக் டன். வாங்க பாக்கியாக்கா, இப்போ தான் இந்த பக்கம் லைட்டாக கண்ணு தெரிஞ்சிருக்கு. Welcome my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை அபியானா, கூல் கிளைமேட். ப்ளூ சட்டை உன் சேனலுக்கு நீ ரெண்டு கொடுக்கலனா ஓஎல்எக்ஸில் சேலுக்கு போட்டுடும் பார்த்துக்கோ மாப்பிள்ள. நீங்கள் வந்து ஓஎல்எக்ஸில் விற்கிறதுலே இருக்கீங்க, எதுவும் ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி தெரில. ஜான்சிமா பசங்க ஸ்கூல் போயாச்சான்னு கேட்குறாங்க. பாக்கியா அக்கா அப்படின்னு சொல்லி ஜான்சி சொல்கிறாங்க. இப்போதான்ப்பா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அப்படியா? நான் டெய்லி லைவ் போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ பரவாயில்ல, welcome my live. பாட்டு சாங்கு சூப்பர்மா. Okay, thank you thank you. ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அண்ணா. ஜான்சி ஜோயல் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? அபி அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஜான்சி. நல்லா இருக்கேன் அண்ணா. Hi Jhansi, praise the Lord அப்படின்னு பாக்கியா அக்கா சொல்கிறாங்க. ஜோயலுக்கு ஃபீவர் எப்படி இருக்குது அப்படின்னு சௌமி கேட்குறாங்க. சகோ உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்? இன்னும் சாப்பிடல ஜான்சிமா. என்னோட பேர் ரமேஷ். நல்லா இருக்கான் சௌமி. அச்சு என்ன பண்ணுறான்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க அபி அண்ணா? நீங்கள் எந்த ஊருமா? யாரை கேட்குறீங்க? என்னைய கேட்குறீங்களா? பாக்கியா அக்கா என்ன ஸ்பெஷல்?
அச்சு வாட்சிங் டிவி. குமரி பையன் என்பது குமரி மாவட்டமா? ஆமாம், என்னோட சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். அதனால குமரி பையன் பேர் வச்சிருக்கிறேன். ஆமாம் ரமேஷ், என்னுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் பாக்கியாக்கா. நான் இப்போ இருக்கிறது ஈரோடு. அக்கா லைவ் எப்போ போடுவீங்க? சிரிக்கிறேன். ஓகேம்மா அப்படி. ஆனால் ஒன்று யார் யாருக்கு மெசேஜ் போடுறீங்கன்னே தெரியல. நான் வரிசையாக படிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. ஜான்சி பசங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லை ஜான்சி. அப்படியா? உடம்ப பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க. எங்களுக்கு புரிஞ்சா போதும் அண்ணா. போயிட்டாங்க அண்ணா. Okay okay okay. இங்கே சரியான மழை. ஓ ஓகே ஓகே ஓகே. அபி அண்ணா. ஓ அப்படி ஜான்சி சொல்கிறாங்க. வாங்க கீதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம ஊர்லாம் எப்படி இருக்குது? இந்த ஊரில் தான் இருக்கீங்களா? வேறு ஊர் போயிட்டீங்களா? ஒரு மெசேஜில் ஒன்றும் இல்லை. காலை வணக்கம். சவுண்டு கேட்குது ரமேஷ், காப்பிரைட் போடுவாங்க. அது வெளியே இன்னொரு ஸ்டாஃப் வந்து பாட்டு போட்டுட்ருக்காரு. ஜான்சி மார்னிங் லைவ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சிங்களா? நான் நல்லா இருக்கேன். டீ சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும் எல்லாமே. எந்த ஊர் போனேன்? இல்லை ஆளே காணுமே, அதனால கேட்டேன். கடலோர கவிதையே ஆனழகனே, வலைதளத்தில் வாசம் கொண்டாய், எல்லாரோட இதயத்திலும் பாசம் கண்டாய், குமரி கண்டம் கண்டெடுத்த குமரி பையனே, என்னாலும் நீ குமரன் தான்.
எட்டு மணி சாப்பிட்டு 8 8 சாப்பிட்டு பீனட் பட்டர் தான் கொடுத்தாங்க.
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க. சூப்பர்.
வேற லெவல். ஆமாம் சௌமி, 8:30க்கு. கீதா சிரிக்கிறாங்க. ஆமாம், ஆளே அட்ரஸ் இல்லையே, அதனால தான் கேட்டேன் அப்படி.
ஆளு ரெடி.
ரமேஷ் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்க்கா. அபியண்ணா வேற லெவல். சௌமியா ஓகே சொல்கிறாங்க.
அப்படியா?
இதோ ஆள் இருக்கேன். ஓகே ஓகே, சேனல் பாருங்கள். சேனல்லாம் பார்க்குறதே இல்லை நீங்கள், என்ன காரணம்னு தெரில. ஐடி பேர் super, thank you so much. வேலை முடிஞ்சாச்சா சௌமி? வேலை முடிஞ்சாச்சான்னு கேட்குறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க? அபி அண்ணா எப்போதுமே மாஸ் தான்.
இருந்தது.
என்ன சாப்பிட்டீங்க? இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஆஃபீஸ் கிளம்பி ரெடியாக உட்காந்துருக்கேன். சரி, ஒரு 10 நிமிஷம் லைவ் போடுவோம். இன்னொரு 5 நிமிஷம் தான். கீதா சிஸ்டர் இயல்பு நிலை திரும்பியாச்சா?
மூக்கு வந்துச்சுங்களா?
பார்த்து லைக் போடுறேம்மா.
மூக்கு வந்துச்சு.
லைவ்ல இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க.
கையில் ரெண்டு பேர் சாப்பிட்டு
ஜான்சி கிட்ட அண்ணா okay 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 okay. Geetha நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு?
பிரியாணி கூப்பிட்டு அப்பாவுக்கு.
லைக் பண்ணியாச்சு அண்ணா. Okay, thank you thank you. Marriage ஆச்சா ரமேஷ்? ஆயிடுச்சிங்க ஆயிடுச்சிங்க. ஜான்சிமா எத்தனை மணிக்கு லைவ்? 8:30க்கு அண்ணா. சௌமியா சிரிக்கிறாங்க. உங்க சிரிப்பு என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேம்மா. என்ன சிரிப்பு அண்ணா? இல்லை இல்லை, நான் சிரிக்கல, சௌமியா தான் சிரிக்கிறாங்க, நான் சிரிக்கல. நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க? Come on come on come on come on comment. எத்தனை கமெண்ட்டு?
Like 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 like. Thank you thank you அக்கா, thank you அக்கா. பாக்கியா அக்கா கேட்டதும் என்ன சிரிப்பானா? Subscribe subscribe subscribe. Ramesh அண்ணா 20 இயர்ஸ் தான் இருக்கு. ரமேஷ் அண்ணாக்கு 28 வருஷம்தான் இருக்கு. 24. 4 வயசு அதிகமாக சொல்லிட்டீங்க. அதுதானே, எதுக்கு அந்த சிரிப்பு? என் வீதி எப்போதே தெரிஞ்சிருந்தாரே. சாரி அண்ணா 24. சௌமியா மட்டும்தான் என்னோட வயசை கரெக்டாக சொல்லுது. பாக்கியா அக்கா கிறிஸ்மஸ் ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சா? பாக்கியா அக்கா சிரிக்கிறாங்க. நினப்பு அண்ணா. ஓகே, என்ன செய்யறது, பிரிய மனமில்லை, போய் தான் ஆகணும், வேலைக்கு போகணும். Okay okay. என் உறவுகள் அனைவரும் இருக்கீங்க, எல்லாருக்கும் தனித்தனியாக சொல்ல, எல்லாருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். நான் போயிட்டு வரேன், வேலைக்கு போகணும், டைம் ஆச்சு. Chennai to red alert Ramesh. அப்படியா? ஓகே ஓகே, ஜாலியாக வீட்டில் இருங்க. என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி தான் அண்ணா. சௌமியை பார்த்து முறைக்கிறாங்க, கோவப்படுறாங்க. ஓவரா இல்லை சௌமி? ஓகே எவ்ரிபடி, நான் எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாய், சி you. Okay அண்ணா, பாய். ஓகே சௌமி, என்னோட வயசை மறந்துடாத, அப்பப்போ ஞாபகப்படுத்தணும் சரியா? ஓகே பாய் பாய். என்னாச்சு Jhansi? Okay Jhansi bye, Soumya bye, பாக்கியாக்கா பாய். சும்மா இருக்கட்டு. Okay okay, bye bye bye.